வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மகாராஷ்டிராவை கலக்கிய பிரியங்கா காந்தியினுடைய பிரச்சாரம், அதுவும் RSS கோட்டையில் அவங்க பேசியது, RSS காரர்கள் வந்து கூச்சலிடும் போது பிரியங்கா கொடுத்த ரியாக்ஷனு, அதனைத் தொடர்ந்து காங்கிரஸுக்கும் பிஜேபியினருக்கும் சின்ன ஒரு தள்ளுமுள்ளு மாதிரி வந்து அது நிறுத்தப்பட்டது. இன்னொரு பக்கம் ஒன்றாக இருந்தால் சேஃபாக இருப்போம் அப்படின்னு rahulgandhi நம்ம modi சொல்கிறார். உடனே நம்ம rahulgandhi ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு அதில் வந்து அதானி modi இருக்கார், இந்த பக்கம் தாராவி ப்ராஜெக்ட், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் சேஃபாக இருப்போம், பெரிய லெவலுக்கு கொள்ளடிக்கலாம், அதுதான் modi சொல்கிறாரு, அதானிக்கு தான் சொல்கிறாரு. 1 லட்சம் கோடி தாராவி ப்ராஜெக்டை இன்றைக்கி மும்பையில் இருக்கக்கூடிய ஷிண்டே அரசு கொடுத்துட்டாங்க, நாங்கள் வந்தால் உடனே ரத்து பண்ணுவோம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரியங்காவுடைய பேச்சு, அரபிக்கடலில் இவருங்க நம்ம சிவாஜி அவர்களுக்கு சிலைமையை போட்டு 2016 சொன்னார் modi, இது வரைக்கும் சிலை அமைக்கப்படவில்லை. அதையும் தாண்டி இப்போ அஜித் பவார் கூட்டணியில் அஜித் பவார் கூட்டம் இருக்கக்கூடிய எம்பி பங்கஜ் அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து அரபிக்கடலில் வந்து கட்டுறதுக்கு ப்ரப்போசல் கொடுத்துட்டோம், ஆனால் கொடுத்ததில் ஒரு சின்ன சிக்கல் என்னென்னா, ஏற்கனவே பட்டேல் சிலையை விட இது உயரமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதனுடைய வடிவமைப்பை மாற்றியிருக்காங்க. ஏன்னா சிவாஜி அப்படிங்கிறது சென்சிட்டிவான பிரச்சனை. அப்போ ஒரே பக்கம் rahulgandhi வந்து modi யும் அதானியும் காட்டி இந்த ரெண்டு பேரையும் ஓட ஓட விரட்டுவாங்கிறார். இன்னொரு பக்கம் பிரியங்கா காந்தி நாக்பூரில் எந்த RSS இருக்கக்கூடியதோ, நூற்றாண்டை இன்னும் கொஞ்ச நாளில் கொண்டாட போகுதோ அந்த RSS கோட்டையிலேயே போய் அலற விட்டுருக்காங்க. இந்த ரெண்டு சம்பவங்கள் பெரிய பரபரப்பாக பேசப்படுது. இன்னொன்று குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில், அதாவது கொஞ்சம் நஞ்சம் bjp ஜெயிக்கும்னு நினச்சிட்டு இருந்த கனவில் மண்ணை எள்ளி போட்டிருக்கிறார்கள் ரெண்டு பேரும். இப்போ ரெண்டு பேரும் இதே நாடாளுமன்றத்தில் போய் நுழைஞ்சால் என்ன விதமான விளைவுகள் ஏற்படும் தெரில. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் modi வந்து ஃபாரின் போயிட்டார், amitsha வந்து மணிப்பூரில் பிரச்சனையை கவனிக்க போயிட்டார். இப்போ என்ன தான் நடக்குது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு விஷயங்கள் மாநிலம் முழுக்க எதிரொலிக்குது. என்ன, நாக்பூரில் வந்து அந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது. நாக்பூரில் வந்து பிரியங்கா காந்தி போகிறாங்க, போயிட்டே இருக்கும்போது RSS office வருது, மகால் அந்த இடத்து பேர். அந்த இடத்துல மேலே வந்து RSSகாரங்க நின்றுக்கிட்டு பிஜேபிக்காரங்க நின்றுட்டு பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் கோஷம். நார்மலாக இந்த மாதிரி யாராவது ஒரு தலைவர் வரும்போது கோஷம் போடக்கூடாது. இப்போ ஏன்னா அவங்க போலீஸ்காரங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஆனால் கண்ட்ரோல் பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா RSSங்கிறவர் வந்து கடவுளின் அவதாரம், அவங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க. கலவரம் உண்டு பண்ணணுன்னு தான் அவங்க பண்ணுறாங்க. பிரியங்கா அவங்கள காட்டியே கை காட்டி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன்ட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வாழ்த்துக்கள் சொல்கிறோன்னு அப்படியே அப்செட் ஆகிட்டாங்க. உடனே பிரியங்கா காந்தி அங்கே இருக்க மக்கள்கிட்ட கவலைப்படாதீங்க, நம்ம தான் ஜெயிப்போம், congress தான் ஜெயிக்கணும்னு காங்கிரஸ்காரங்க ஒரே சத்தம்.
இது நடந்த அந்த வீடியோ இருக்குது பாருங்கள். அதாவது ஒரு ஆள் வந்து உங்கள் இடத்துக்கு வராங்க, RSS இடம். அப்போ வரும்போது நீங்கள் இந்த மாதிரி கத்தலாமா? போலீஸ் பாதுகாப்பை மீறி எப்படி அவங்க கத்துறாங்க? அடுத்தவங்களை இரிட்டேட் பண்ணுற மாதிரி கத்துறது இது சரியா? இதே congress ஆஃபீஸோ இல்லை உத்தவ் தாக்கரே ஆஃபீஸோ இருக்கும்போது அங்கே modi வரும்போது இந்த மாதிரி கத்தி இருந்தால் இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? ஒரு அரசியல் நாகரிகம் இல்லைன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ இந்த வீடியோ இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்குது. அதாவது bjp கோட்டையிலேயே போயிட்டு அவங்களையே டஃப் கொடுத்துட்டு வந்திருக்காங்க பிரியங்கா. அதையும் தாண்டி அவங்க பேசிய பேச்சு இன்னைக்கு மும்பையில், அதாவது சத்ரபதி சிவாஜி அவர்களுக்கு அரபிக்கடலில் சிலை வைக்கிறோன்னு 2016 சொன்னீங்க, வாக்குறுதி எடுத்து காட்டுறாங்க உங்கள் வீடியோ, அது என்னாச்சு? ஒன்று. இன்னொன்று, ஊர் போகிற இடத்துலலாம் பால் தாக்கரே வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியவான், அவர் மாதிரி ஒரு ஆளே இல்லை, இந்துத்துவாவின் கடவுள்னுங்கிறீங்க. அவங்க பையனை நீங்கள் சொன்ன வார்த்தை என்ன? உத்தவ் தாக்கரேவை ஒழுங்காக கட்சி நடத்திட்டு இருந்தவரை உடச்சி ஷிண்டேவை கூட்டுறது யார்? இதுதான் தாதா சாஹேப் பால் தாக்கரேக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதையா? முதல்ல நீங்கள் உள்ளே வரும்போது உங்களை வரவேற்று உள்ள கூட்டணியில் சேர்த்தது அவர். அவரை வச்சு வளர்ந்துட்டு இன்றைக்கி அவங்க பையனுக்கே நீங்கள் துரோகிங்கிறீங்க. நீங்கள் துரோகியா, அவங்க துரோகியா? இந்த கேள்வியெல்லாம் பயங்கரமான கேள்விகள். இதெல்லாம் சிவசேனா மத்தியில் பெரிய இம்பேக்டை வரும். அதையும் தாண்டி இன்னும் முக்கியமான விஷயம், மூச்சுக்கு 300 தடவை பால் தாக்கரே பால் தாக்கரே பால் தாக்கரே அப்படிங்கிறீங்களே, பால் தாக்கரேக்கு நீங்கள் பண்ண அநியாயங்கள் என்ன அப்படின்னு அவர் ஒரு லிஸ்டெல்லாம் போடுறாங்க. அதாவது அவங்க கட்சியை உடைச்சது, அந்த சாம்னா பத்திரிகைக்கு பிரச்சனை கொடுத்தது, அவர் உயிராக மதிக்கக்கூடிய சாம்னா பத்திரிகையை முடக்குவோன்லாம் நீங்கள் சொன்னது, இதெல்லாம் பெரிய எரிச்சல் மூட்டக்கூடிய விஷயம். பிரியங்காவுடைய இந்த பிரச்சாரம் இன்றைக்கி மகாராஷ்டிரா முழுக்க, அது பெண்கள் மத்தியில் பெரிய இம்பேக்ட் இருக்குது. அதே மாதிரி சொல்கிற மாதிரி எங்கள் தம்பி எங்கள் சகோதரர் rahulgandhi பாரத் ஜோடோ யாத்திரை போகும்போது ஒவ்வொரு இடத்துல அவர் சொல்கிறது என்னென்னா, ஓபிசி, பழங்குடியினர், எஸ்சி எஸ்டி எல்லாத்துக்குமே 50% மேலே நாங்கள் இடஒதுக்கீடு கொடுப்போம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொல்கிறார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? rahulgandhi இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்னு சொல்கிறீங்க. rahulgandhi பேச்சை எல்லா யூடியூப்லேயும் இது போட்டு பாருங்கள். இப்போ சவால் விட்றேன், இடஒதுக்கீடு 50% மேலே கல்வி வேலைவாய்ப்பில் கொடுக்கக்கூடாதுங்கிற ஆர்டரை நீங்கள் ரத்து பண்ணுவீங்களா? 320 ரத்து பண்ணிட்டீங்களே, ஏன் இதை ரத்து பண்ணல? இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள் இதெல்லாம் பயங்கரமாக எடுபடுது. அது ஏற்கனவே நம்ம rahulgandhi ஒரு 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 பேப்பர் ஒன்று வச்சுக்கிட்டார் பாருங்கள். இது அது கடைசி நாளில் பாருங்கள், அதானி modi என்னது, ஒன்றாக இருந்தால் சேஃபாக இருப்போம். அதே மாதிரி தாராவி ப்ராஜெக்டில் அதே எழுதியிருக்காரு, ஒன்றாக இருந்தால் சேஃபாக இருப்போம். ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் இந்தியாவை ஃபுல்லாக ஆட்டையை போடலாம்.
7 லட்சம் கோடி இதுவரைக்கும் அதானிக்காக modi அவர்கள் சம்பாரித்து கொடுத்துருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லுன்னா பக்கத்தில் இருக்க நாடுகள் எல்லா இடத்துலையுமே அதானிக்காக தான் modi வாழ்கிறாரு. இப்போ பங்கு சந்தையில் பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனை நடந்தது, அதற்கு காரணமே அதானி தான். மாதவி பூஜாரி இவங்களுக்கு எவ்வளோ பண்ணாங்க, இப்படி எல்லா விஷயத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவர் சொல்கிறாரு. குஜராத்தி குஜராத் குஜராத் குஜராத்னு குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் மட்டும் சம்பாதிக்க மும்பை இடம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சு பிரியங்காவை பற்றியும் rahulgandhi பற்றியும் தான் எல்லா சேனலும். ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குதுங்க, இது மிகப்பெரிய இம்பேக்ட் இருக்கும். அது நாக்பூரில் போய் அவங்க இடத்துலேயே பேசுகிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். இப்போ என்ன பண்ணுவாங்க, பிரியங்கா காந்தி வந்ததுக்கப்புறம் அவங்களையும் அவதூறு வழக்கெல்லாம் ஏதோ போடுவாங்க. ஆனால் மறுபடியும் ஒன்று சொல்கிறோம், ரொம்ப நாளைக்கு யாரையும் அடக்கி வைக்க முடியாது. மும்பையில் சரியாக நட்டி வாங்க போகிறாங்க, எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்லலாம், எல்லாம் கீழே சொல்லலாம், இவிஎம்ங்களாம். இந்த தடவை அது நடக்காதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன, மும்பையில் யாரை கேட்டாலும் சொல்கிறாங்க, பிரியங்கா வருவதற்கு முன்பு கூட ஒரு மாதிரி இருந்துச்சுங்க, இது வேறு மாதிரி போயிட்டு இருக்குது நிலவரம். இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை பாருங்கள், நிலவரம் என்ன ஆக போகுதுன்னு பாருங்க அப்படிங்கிறாங்க. bjp கோட்டை, RSS கோட்டையே உடைத்த பிரியங்காவை உண்மையிலேயே சொல்கிறோம், congress காரங்க மட்டும் இல்லை எல்லாருக்கும் பெரிய ஒரு இது. ஏன்னா தனக்கு எதிராக இப்படி ஒருவர் கோஷம் போடும்போது உணர்ச்சிவசப்படுபவர்கள் தான் அதிகம், கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க, இதெல்லாம் வைரல் ஆகும். அதெல்லாம் ஒன்றுமே ஆகாமல் அவங்களையே கை காட்டி சூப்பராக நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு சொன்னாங்க பாருங்கள். இதுதான் ஒரு பக்குவம். இந்த பக்குவம் modi amitshaட்டியோ நீங்கள் எதிர்பார்க்க முடியுமா? யோகி கிட்ட எதிர்பார்க்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதவே தெரியும் நேரு குடும்பம் வேணாம் வேணாங்கிறாங்க. ஏன்னா பிரியங்காவும் ராகுலும் இல்லாட்டினா ஈஸியாக வந்து congress ஐ தோற்கடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி bjpயில் சொல்கிறாங்களா, ஐயா RSS சொல்லுதுல, modi நீங்கள் இறங்கிருங்க, நீங்கள் வந்தால் 10 ஓட்டு கூட விழாதுங்கிறாங்களா. வரும். ஒரு காலத்தில் ஓகோன்னு இருந்தவங்களாம் எந்த மாதிரி நிலைமையில் இருக்காங்கிறத பார்த்துட்டு இருக்கோம்ல. ஒரு காலத்தில் modi பேச்சுக்கு ஓட்டு விழுந்தது, இப்போ modi பேச்சுக்கு மக்கள் ஓட்டம் பிடிக்கிறார்கள். இனிமேல் இன்னும் ஒரு அடுத்த தேர்தலெல்லாம் தயவுசெய்து modi வந்துடாதீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குற நிலைமை வரும். இப்போவே அஜித் பவார் கேட்டாரே, தயவுசெய்து வந்துடாதீங்க நம்ம இடத்துக்கு, உங்களை நான் கூப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டார்ல, வெளிப்படையாக சொல்லிட்டார்ல. இதுக்கப்புறம் என்னங்க மரியாதை? பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.